செங்கோட்டையன் கொங்கு மண்டலத்தினுடைய தளபதியா, எடப்பாடி தளபதியா? செங்கோட்டையன் இந்த கூட்டத்தின் மூலம் அதிமுகவுக்குள்ள ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்.
இன்றைய கூட்டம் என்ன மாதிரியான தாக்கத்தை கொங்கு மண்டலத்தை ஏற்படுத்தும், அரசியல் ரீதியாக தமிழ்நாட்டில் ஏற்படுத்தும்?
இதில் அதில் முக்கியமான விஷயம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, செங்கோட்டையன் கொங்கு மண்டலத்தினுடைய தளபதியா, எடப்பாடி தளபதியா?
ம்.
நீங்கள் ஒவ்வொரு சமூகமும் ஒருவருக்கு பின்னால் மறைமுகமாகவோ நேரடியாகவோ நிற்கிது. இல்லை, செங்கோட்டையன் தன்னுடைய நிலையை தக்க வைப்பதற்காகத்தான் அவர் ஈரோட்டை தேர்ந்தெடுத்தார். செங்கோட்டையன் தன்னுடைய கொங்கு மண்டலம் பூரா தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு.
ம்.
கொங்கு மண்டலம் பூரா தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. தன்னால் அதிமுகவை பிளந்து என்னால் ஒரு பெரிய கூட்டத்தை கூட்ட முடியும். விஜய் கூட்டத்தை விட என்னுடைய கூட்டம் பெருசாக இருக்குன்னு நான் ஐம்பது ஆண்டு கால அரசியல்வாதி. அப்போ அங்கே வருகிற கூட்டம் முழுக்க அதிமுக உடைய கூட்டம், எனக்கான கூட்டம்.
ம். ம்.
இப்படியான ஒரு பிரமையை ஏற்படுத்துவதற்காகத்தான் செங்கோட்டை ஈரோடை தேர்ந்தெடுத்தார்.
ம்.
இப்போ விஜய் என்ன நினைக்கிறாரு? இந்த கூட்டம் உண்மையாகவே விஜய்க்கு வந்ததா, இல்லை அதிமுகவை பிளந்து செங்கோட்டையை அங்கே இந்த கூட்டத்தை கூட்டியிருக்காரா?